வணக்கம் சார். ஜோதிடத்துல பருவகாரகங்கள் முக்கிய பங்கு வகிக்குதுன்னு சொல்றீங்க. பருவகாரகங்கள்னா என்ன? அதை பத்தி கொஞ்சம் தெளிவுபடுத்துங்க.
ஜோதிடத்துல வந்து பருவக்காரகன்றது ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்குது. ஒரு குழந்தை பிறந்தது முதல் இறப்பு வரை அந்த பருவகாரகன்றது அந்த ஜாதகத்தை ஆளுமைக்கு உட்படுத்தி அது வந்து வழி நடத்தும் ஒரு ஒரு ஸ்டேஜா. இதுல வந்து எத்தனை ஸ்டேஜ் இருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் குழந்தை பருவம், பிறந்ததுல இருந்து ஐந்து வயது வரை, அப்புறம் ஆறு வயதுல இருந்து வயதுக்கு வரும் வரை, அதாவது பன்னெண்டு வயது வரை, அதுக்கப்புறம் பதிமூணு வயதுல திருமண பருவம் வரை, தந்தையாயி பேரம்பேத்தி எடுக்கிறாங்க இல்லையா, அது வரைக்கும் ஒரு பருவம், அது வந்து வயோதிக காலத்துல ஒரு பருவம். இந்த மாதிரி வந்து ஒரு பிறந்ததுல இருந்து ஐந்து வயது வரைக்கும் குருவோட பருவகாரகத்துக்கு உட்பட்டு இருப்பாங்க. இந்த குரு பருவகாரகத்துல வந்து பாத்தீங்கன்னா உண்மையா இருக்கிறது, நியாயமா இருக்கிறது, பொய் சொல்லாதது, எல்லாமே சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டது. அதாவது ஐந்து வயது வரைக்கும் உள்ள குழந்தைங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா குழந்தை பொய் சொல்லாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஸ்டேஜ் ஏன் வருது? அந்த வந்து அந்த குரு பருவக்காரகம் அந்த குழந்தையை ஆளுமைப்படுத்தும். அப்ப அந்த குழந்தைக்கு வந்து நம்ம வந்து நெய் சோறு கொடுக்கறது, சத்தான ஆகாரங்கள், கொழுப்புள்ள பொருட்கள் கொடுக்கறது, இதெல்லாமே நம்ம கொடுக்குறோம் இல்லையா. ஏன்னா கொழுப்புக்கு காரகன் வந்து குரு தான், நெய் குரு தான், நல்ல ஊட்டச்சத்து கொடுக்கறதுக்கும் குரு தான். ஸோ அந்த குழந்தை பருவத்துல அந்த பருவக்காரகம் ஐந்து வயது வரைக்கும் உள்ள குழந்தைங்களுக்கு எதுவுமே தெரியாது, நல்லது கெட்டது எதுவுமே தெரியாது. அதுக்கு தேவை அந்த ஒரு அரவணைப்பு மட்டும் தேவை. தானா இயங்காது, பிறர்களோட இது பண்ணி தான் இருக்கும். பிளஸ் வந்து பொய் சொல்லாத குழந்தை, நியாயமா இருக்கும், சரிங்களா. அது சுயமா சிந்திக்கிற இதுவும் இருக்காது அந்த குருவோட பருவகாரகத்துல. இது வந்து ஐந்து வயது வரைக்கும் இது நடக்கும், சரிங்களா. ஆனா இது எல்லா குழந்தைகளுக்கும் இந்த மாதிரி இருக்கான்னு கேட்டீங்களா, சில குழந்தைகளுக்கு வந்து தசை இந்த லக்ன கொடுப்பனை தசாபுத்தி பொறுத்து சில வேரியேஷன் இருக்கும். மெஜாரிட்டி எயிட்டி பர்சன்டேஜ் வந்து இந்த நான் சொன்ன அடிப்படையான விஷயங்களை பேஸ் பண்ணி தான் இருக்கும். அடுத்தது வந்து ஆறு வயதுல இருந்து பன்னெண்டு வயது வரைக்கும் புதனோட பருவகாரகத்துக்கு உட்பட்டு இருக்கும். இந்த புதன் பருவகாரகன்றது வந்து புத்திக்கு காரகன் புது புதன் சொல்றேன் இல்லையா, அந்த நேரத்துல தான் குழந்தைங்க வந்து சுயமா சிந்திக்க ஆரம்பிக்கும். அந்த நேரத்துல வந்து எதெல்லாம் அது அப்சர்வ் பண்ணுதோ அந்த விஷயங்கள் எல்லாம் அது பிரெயின்ல வந்து ஆழமா பதியக்கூடிய அமைப்பு. கீரை வகைகள், காய்கறிகள், இந்த மாதிரியான விஷயங்களை அந்த குழந்தைங்களுக்கு கொடுப்பாங்க. தாய் மாமனோட அரவணைப்புல இருக்கக்கூடிய குழந்தையா அது இருக்கும், சரிங்களா. அடுத்தது வந்து பதிமூணு வயது முதல் திருமண வயது வரை ஆணுக்கு வந்து செவ்வாய் காரகனாகவும் பெண்ணுக்கு வந்து சுக்கிரன் காரகனாகவும் இருக்கும். அதாவது வந்து பெண்ணுக்கு வந்து ஒரு பருவம் பூர்த்தி ஆனோடனே சுக்கிரன் காரகம். அப்போ வந்து அந்த பெண் வந்து என்ன பண்றாங்கன்னா ஆபரணங்கள் இணைகிறது, நல்லா அவங்கள மேக்கப் பண்ணிக்கிறது, நிறைய விஷயங்கள் அதெல்லாம் வந்து அந்த சுக்கிரனோட பருவ காரகத்துல இருக்கும். இதே வந்து ஆணுக்கு வந்து செவ்வாய், செவ்வான்றது வீரக்கலைகள் கத்துக்கிறது, தைரியம், தன்னம்பிக்கை, ஒரு ரகடா இருக்கிறது, அந்த மாதிரி எல்லாமே அது செவ்வாய் காரகத்துக்கு உட்பட்டது, சரிங்களா. ஸ்போர்ட்ஸ்ல, வீர சண்டைகள் கத்துக்கிறது, வீர சாகசம் பண்றது, ஒரு ரவுடிசம் ஆகிறதா இருந்தாலும் சரி, அந்த மாதிரியான விஷயங்களும் அது செவ்வாய் காரகத்துல. இப்போ பையன் வந்து ஒரு பருவம் பூர்த்தி அடைந்து அந்த செவ்வாய் காரகத்துக்கு வரும்போது ரொம்ப வீட்டில் அடங்க மாட்டேங்கிறானா, அப்போ வந்து ஏதாவது வந்து வீரக்கலைகள் கற்றுக்க வைக்கிறதுனாலயோ ஒரு ஸ்போர்ட்ஸ்ல ஆக்டிவிட்டியில இன்வால்வ் பண்றதுனாலயோ அந்த தவறான இதுல இருந்து வெளியே வந்து ஒரு ஒழுங்கு நடவடிக்கையா பண்றதும் இந்த பருவ காரகத்துல தான். இதுல அதே செவ்வாய் தசை நடந்து அந்த பையனுக்கு வந்து கெடுதலான பாவங்கள் தொடர்பு இருந்ததுன்னா ரொம்ப ரகுடாகி கெடுதலான வழியில போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நல்ல வழியில செவ்வாய் தொடர்பு இருந்ததுன்னா நியாயமான வழியில நல்ல விஷயங்களை கத்துக்கிட்டு வீரக்கலைகள் கத்துக்கிட்டாலும் அது நல்ல இதாக கத்துக்கிட்டு நல்ல அவனுக்கு லக்னத்துக்கு பூர்த்தி அடைகிற மாதிரியான விஷயங்களா நடந்துக்கும். பெண்ணுக்கு அதே மாதிரி தான் சுக்கிரன் வந்து நல்ல பாவங்களோட தொடர்பு இருந்ததுன்னா நல்ல விதங்களை கத்துக்கிட்டு நல்ல ஒழுக்கமா போற அமைப்பு. கெடுதலான பாவங்களோட தொடர்பு இருந்து தசா புத்தி நடந்ததுன்னா அது கெடுதலான வழியில போறதுக்கு உண்டான அமைப்பு இந்த சுக்கிரன் பருவகாரகத்துல இருக்கு. அதாவது வந்து இப்போ பெண் வந்து பருவம் அடைஞ்சோன்னா தாய் மாமன் சீர் செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது பெண் புதன் பரு பருவகாரகத்திலிருந்து சுக்கிரன் பருவகாரத்துக்கு பூர்த்தி அடையும் போது அந்த புதன் காரகத்திலிருந்து சுக்கிரனுக்கு மாறுறாங்க இல்லையா, அப்போ வந்து புதன்ன்ற தாய் மாமன் அவங்களுக்கு சீர் செஞ்சு அந்த சுக்கிரன் காரகத்துக்கு நான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒரு இது சொல்றதா நம்ம தொன்று தொட்டு நம்மளோட தமிழர் பாரம்பரியத்துல இருக்கு. அதுபடிதான் அதோட நிகழ்வுகள்லாம் நடக்குது. திருமணமாகி ஒரு குழந்தை பெற்றவுடன் தந்தை வந்து சூரியன் பருவகாரகத்துக்கோ பெண் வந்து தாய் வந்து சந்திரனோட பருவகாரகத்துக்கும் மாறுறாங்க. சூ ஆண் வந்து சூரியனோட பருவகாரகத்துக்கும் குடும்ப தலைவன் ஆகிறான், எதையுமே நிர்வகிக்கிற பொறுப்பு வருது, தலைமை பொறுப்பு வருது. எல்லாமே சூரியன் நல்லா இருக்கும் போது அவன் அந்த விஷயங்களை இன்வால்மெண்ட் ஆகி அவனே வந்து லீட் பண்ற மாதிரியான அமைப்புகள் இருக்கு. இதே வந்து தாய் வந்து இப்போ குழந்தை பார்த்தோம்னா சந்திரன் பருவகாரகம் வந்து சந்திரன் வந்து சாஃப்ட் நேச்சர். ஸோ சந்திரன் வந்து ஒரு குழந்தையை அரவணைக்கிறது, அன்பா இது பண்றது எல்லாமே அந்த சந்திரன் பருவகாரகம் தான். அந்த சந்திரன் நல்ல தொடர்புல இருந்ததுன்னா நல்ல விதமா இல்லை அவங்களும் ஒரு நல்ல தாயா இருப்பாங்க. கெடுதலா இருந்ததுன்னா நல்ல தாயா இருக்க மாட்டாங்க. மெஜாரிட்டி வந்து இதுல நான் அது ஜாதகங்கள் பொறுத்து வேறுபாடு போறோம். இப்போ இந்த பருவகாரகன்றது ஜென்ரல். அடுத்தது வந்து இவங்க குழந்தை வந்து ஒரு கல்யாணம் ஆகி அவங்க குழந்தை பார்த்தோன்னே இவங்க வந்து பாட்டன் பாட்டி காரகமா ஆயிடுறாங்க. இப்போ ரா ஆண் வந்து ராகு காரகமாகவும் பெண் வந்து பாட்டி ஆகும்போது கேது காரகமாகவும் ஆயிரும். எப்பயுமே வந்து சில வீட்டெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சிங்கன்னா அவங்க பேர பிள்ளைங்களுக்கு வந்து பாட்டி வந்து நிறைய கிரிமினலான ஐடியாலாம் சொல்லுவாங்க. அது ஏன்னா அந்த கேதுவோட காரகம் தான். அதே மாதிரி ராகுன்னும் போது இந்த வயதிக காலத்துல ஆட்டோமேட்டிக்காக அவங்க உடம்புல வந்து அசிடிட்டி ஃபார்ம் ஆகுறது, வாதம் பிரச்சனை வர்றது, இந்த ராகுக்கு உண்டான காரகம் அவங்க ஆணுக்கு வரும். இவங்க ரெண்டு பேருமே வந்து ஒரு ஸ்டேஜ் ஆனதுக்கு அப்புறம் ரெண்டு பேருமே சனின்ற வயோதிக காரகத்துக்கு மாறிடுறாங்க. இதுதான் இந்த பருவ காரகம். பிறப்பு முதல் இறப்பு வரை ஒரு ஜாதகரை இதை ஆளுமைப்படுத்தி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும். இது வந்து ஜாதகம் டு ஜாதகம் சில ஜாதகங்கள்ல வேரி ஆகும், சில ஜாதகங்கள்ல சூப்பராக அது அப்படியே இன்வால்மெண்ட் ஆகும். நீங்கள் டுவர்ட்ஸ் அந்த ஒரு ஜாதகரோட லைஃப் எடுத்து பார்த்துட்டீங்கன்னா இது கரெக்டாக சூப்பராக ஒர்க் அவுட் ஆகிறத நீங்களே கண்கூட பார்க்கலாம். தொடர்ந்து என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறையா ஜோதிடத்தில் உள்ள மறைமுகமான விஷயங்கள், தெரியாத விஷயங்கள்லாம் நான் ஷேர் பண்ணுவேன். தொடர்ந்து பாருங்கள், வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.